Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெது வடைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் 3 விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் ரொம்ப ருசியாக ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கரில் 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, 25 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நல்லா 2-3 வாட்டி சுத்தமாக அலசி எடுத்திருக்கேன். இதோட 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதில் காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 5-6 பூண்டு பற்கள், தக்காளி பழம் 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இதில் வெண்பூசணி 1/4 கேஜி அளவுக்கு தோலை நீக்கிட்டு பூசணியில் இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். வெண்பூசணி இல்லை நீங்கள் மஞ்சள் பூசணி ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து இந்த பருப்பு காய்கறிலாம் வேக வைக்கும்போது குக்கரில் அந்த பருப்பு பொங்கி வராமல் இருக்கும். அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மிதமான தீயிலே 3 விசில் விட்டுடலாங்க. இப்போ 3 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அலங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுற மூடியை. இப்போ நமக்கு சேர்த்த வெங்காயம், தக்காளி, பூசணிக்காய், பருப்பு எல்லாமே நல்லா குழைவாக வெந்துருச்சுங்க. இதை பருப்பு சட்டியில் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துருக்கு. தாளிப்பு கரண்டில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கங்க, கறிக்கிடும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு கலவை மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பார் கலவையோடு சேர்த்துக்கலாங்க. சாம்பாரோட பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கெட்டியாக இருக்கிறதுனால சாம்பார்.
இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயிலே சாம்பாரை பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொச்சி வரட்டும் மிதமான தீயிலே. இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் பொடியாக நறுக்குன்னா மல்லித்தழை சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் சாம்பார் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் வெண்பூசணியை பயன்படுத்தி ஒரு முறை சாம்பார் செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பூசணிக்காய் சாம்பார் ரெசிபியை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.